வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். புதுமை கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதில் திறமை மிக்கவர்கள் கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலத்தடி நீர் சேமிப்பு திறன் 15 பில்லியன் கனமீட்டர் அளவுக்கு அதிகரித்துள்ளதாக மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு CR Patil கூறியுள்ளார். ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் பால் உற்பத்தியாளர்களுக்கு இந்த மாதம் முதல் லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாய் வீதம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் கூறியுள்ளார். சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியில் மேற்குவங்க அணி கோப்பையை கைப்பற்றியுள்ளது. இனி விரிவான செய்திகள். புதுமை கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதில் திறமை மிக்கவர்கள் கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் துணிச்சலை வெளிப்படுத்தக்கூடிய எண்ணற்ற மக்களின் வாழ்க்கைப் பயணம் அனைவரையும் ஊக்குவிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். வாரணாசியின் தியோரா பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அமைப்பான கிரீன் ஆர்மியின் செயல்பாடுகள் அனைத்து தரப்பினருக்கும் உந்து சக்தியாக திகழ்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த அமைப்பு போதைப்பொருள் மற்றும் சூதாட்டம் குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருவதுடன், ஒவ்வொரு பெண் குழந்தை பிறக்கும்போதும் அதனை கொண்டாடுவதுடன் வரதட்சணை கொடுமைக்கு எதிராக இந்த அமைப்பு போராடி வருவதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். கிரீன் ஆர்மி அமைப்பினரால் தொடங்கப்பட்ட காலணி தயாரிப்பு தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட முதலாவது காலணி தமக்கு அனுப்பி வைக்கப்பட்டதையும் பிரதமர் நினைவு கூர்ந்துள்ளார். நாட்டில் வருடாந்திர நிலத்தடி நீர் சேமிப்பு திறன் 15 பில்லியன் கனமீட்டர் அளவுக்கு அதிகரித்துள்ளதாக மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு CR Patil தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான நிலத்தடி நீர் ஆதார மதிப்பீட்டு அறிக்கையை வெளியிட்டு பேசிய அவர், கடந்த ஆண்டில் பல்வேறு பயன்பாடுகளுக்காக 245 பில்லியன் கனமீட்டருக்கும் அதிகமான நிலத்தடி நீர் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார். வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள நிலத்தடி நீர் பாசன பயன்பாட்டிற்கு 100% உகந்ததாக உள்ளதாகவும் திரு CR Patil தெரிவித்தார். தமிழகத்தில் பால் உற்பத்தியாளர்களுக்கு இந்த மாதம் முதல் லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாய் வீதம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த ஊக்கத்தொகை பால் கூட்டுறவு சங்க உறுப்பினர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் கடந்த 2020ஆம் ஆண்டு நாள் ஒன்றுக்கு 23 லட்சம் லிட்டராக இருந்த ஆவின் பால் விற்பனை தற்போது 30 லட்சம் லிட்டராக அதிகரித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். தமிழகத்தை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான உலகின் தலைமையகமாக மாற்றுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் தொழிலக மற்றும் ஆய்வு மையத்தை தமிழகத்தில் அமைக்க சிப்காட் மூலம் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், இதுபற்றிய முறையான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று கூறினார். நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் புதிய தொழிற்சாலைகளை அமைப்பதில் உள்ள சட்ட சிக்கல்களுக்கு தீர்வு காண மத்திய அரசுடன் பேச்சு நடத்தி வருவதாகவும் திரு TRB ராஜா தெரிவித்தார். பொங்கல் பண்டிகையையொட்டி நடைபெறும் தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஆயத்த ஏற்பாடுகள் மதுரை மாவட்டத்தில் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த போட்டிகள் நடைபெற இன்னும் 2 வாரங்களே உள்ள நிலையில் காளைகளை தயார்படுத்தும் பணி நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் வரும் 14ஆம் தேதியும், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூரில் வரும் 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஜல்லிக்கட்டு துவங்கிட 2 வாரங்களே உள்ள நிலையில் மதுரை மாவட்ட சுற்றுப்பகுதிகளில் காளைகளை வளர்ப்போர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கு சிறப்பு உணவு மற்றும் பயிற்சி கொடுத்து காளைகளை தயார்படுத்தி வருகின்றனர். அதற்காக ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு வழக்கமான தீவனத்துடன் பருத்தி கொட்டை அதிகமாக வழங்கப்படுவதுடன் பல தானிய பருப்பு, பச்சரிசி, தேங்காய் ஆகியவை சிறப்பு உணவாக வழங்கப்படுகிறது. மேலும் ஜல்லிக்கட்டு காளைகள் வேகமாக ஓடுவதற்கும் இளைப்பு ஏற்படாமல் மூச்சு பிடிப்பதற்கும் பயிற்சி தேவை என்பதால் காளைகளை தினமும் நீர்நிலைகளில் நீச்சல் பயிற்சி, நடைப்பயிற்சி, மண்ணை குத்தும் பயிற்சி ஆகியவை வழங்கப்படுகிறது. ஜல்லிக்கட்டு போட்டிகள் நெருங்கி வரும் நிலையில் மதுரை மாவட்ட கிராமப்புறங்களில் பொங்கல் பண்டிகை களைகட்ட துவங்கியுள்ளது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநிலச் செய்தி அறிக்கை. 2025 ஆங்கில புத்தாண்டு இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், புத்தாண்டு பிறப்பு அனைவரது வாழ்விலும் புதிய நம்பிக்கைகள், கனவுகள் மற்றும் எதிர்பார்ப்புகளின் தொடக்கமாக அமைகிறது என்று கூறியுள்ளார். மக்கள் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு புது வேகத்துடன் பயணிப்பதற்கான வாய்ப்பை புத்தாண்டு வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், தேசம் முதலில் என்ற உறுதிப்பாட்டுடன் ஜனநாயக பண்புகளை போற்றி வாழ்வில் முன்னோக்கிச் செல்லுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அரசியல் சாசனத்தை தயாரித்தவர்களின் கனவுகளை நனவாக்க மக்கள் தங்களை மறு அர்ப்பணிப்பு செய்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி இந்த புத்தாண்டு மக்கள் அனைவரின் வாழ்க்கையிலும் புதிய உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரட்டும் என நம்புவதாக தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்த புத்தாண்டு புதிய வெற்றிகளுக்கு வித்திடட்டும், எங்கும் நலமே சூழட்டும் என தெரிவித்துள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மக்களுக்கு நம்பிக்கையையும் வளர்ச்சியையும் வழங்கும் ஆண்டாக புத்தாண்டு மலரட்டும் என கூறியுள்ளார். பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் நம் நாடு முன் எப்போதும் இல்லாத வகையில் உலகின் முன்னோடியாக திகழ்கிறது என தெரிவித்துள்ளார். புதிய வாய்ப்புகளும் வழிகளும் நம் முன்னே நிறைந்திருப்பதாக கூறியுள்ள அவர், நம்முடைய தேர்வு அடுத்த தலைமுறையினருக்கானது என்பதை நினைவில் கொண்டு நல்லவற்றை தேர்ந்தெடுத்து தமிழகத்தை மீண்டும் சிறப்பானதாக்குவோம் என்று திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வப்பெருந்தகை, பாமக நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாசு, மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் மக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். புத்தாண்டையொட்டி தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயம் உலக புகழ் பெற்றதாக விளங்குகிறது. இந்த ஆண்டும் வழக்கமான உற்சாகத்துடன் கோலாகலமாக கொண்டாடப்படும் புத்தாண்டு நள்ளிரவு சிறப்பு திருப்பலி விண்மீன் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்த சிறப்பு திருப்பலியில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தமிழர் மரபுப்படி ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு திருவிவிலியத்தை கையில் ஏந்தி 2025ஆம் ஆண்டினை வரவேற்றனர். புத்தாண்டு பண்டிகையினையொட்டி வேளாங்கண்ணி பேராலய பகுதிகள் அனைத்தும் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு கண்களை கவரும் வகையில் அமைந்திருந்தது. வேளாங்கண்ணியில் இன்று தமிழ், கொங்கணி, மலையாளம், இந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெறுகிறது. புத்தாண்டு சிறப்பு திருப்பலியில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்கள் மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்து வந்துள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வேளாங்கண்ணியில் குவிந்துள்ளனர். இதையொட்டி அங்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்துள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
புத்தாண்டையொட்டி கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் புத்தாண்டு கொண்டாட்டம் களைகட்டியது. சென்னையில் மெரினா, பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரை பகுதிகளில் நள்ளிரவில் ஏராளமான மக்கள் திரண்டு புத்தாண்டு பிறப்பை கொண்டாடினர். இருவரிச் செய்திகள். ஐரோப்பிய நாடுகளுக்கான எரிவாயு விநியோகத்தை யுக்ரைன் வழியாக மேற்கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டாது என அந்நாட்டு அதிபர் திரு ஜெலன்ஸ்கி அறிவித்துள்ளார். சிறு சேமிப்புக்கான வட்டி விகிதங்களில் வரும் மார்ச் மாதம் வரை எவ்வித மாற்றமும் இருக்காது என மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போபால் யூனியன் கார்பைட் தொழிற்சாலையில் உள்ள ரசாயன கழிவுகளை வெளியேற்றும் பணி மத்திய அரசின் மேற்பார்வைக் குழு முன்னிலையில் தொடங்கியுள்ளது. அசாம் மாநிலத்தில் தேசிய குடிமக்கள் பதிவேடு மேம்படுத்தும் பணியின்போது விரல் ரேகை பதிவு நிறுத்தி வைக்கப்பட்ட 9 லட்சம் பேருக்கு கடந்த ஆண்டு ஆதார் அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. மணிப்பூரில் கலவரத்தால் இடம்பெயர்ந்த மக்களுக்கு முதலமைச்சரின் தொழில் முனைவோர் ஆதரவு திட்டத்தின் கீழ் 50,000 ரூபாய் வரை பிணையில்லா கடன் வழங்கப்படும் என அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தூய்மைப் பணியாளர்களின் மறுவாழ்வு குறித்த ஆய்வுக் கூட்டம் தேசிய தூய்மைப் பணியாளர் ஆணைய தலைவர் திரு எம். வெங்கடேசன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசியின் முதல் பகுதியான பகல் பத்து உற்சவம் நேற்று மாலை வெகு விமரிசையாக தொடங்கியது. நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையம் மற்றும் கபிலர்மலை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆட்சியர் திருமதி உமா நேற்று ஆய்வு மேற்கொண்டார். சென்னை மாநகர காவல்துறையின் போதைப்பொருள் தடுப்புப் பிரிவினர் மேற்கொண்ட சோதனையில் 17 கிலோ மெத்தம்பெட்டமைன் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சென்னை மாநகரில் கடந்த 10 ஆண்டுகளில் ஐந்தாவது முறையாக மழைப்பொழிவு 100 சென்டிமீட்டரை தாண்டியுள்ளது. இந்த ஆண்டு 108 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியில் மேற்குவங்க அணி கோப்பையை கைப்பற்றியுள்ளது. ஹைதராபாத்தில் நேற்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் அந்த அணி கேரள அணியை 1-0 என்ற கோல் கணக்கில் வென்றது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற தில்லி அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஷூட் அவுட் முறையில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இரு அணிகளும் தலா 2 கோல் அடித்து சமநிலையில் இருந்ததால் ஷூட் அவுட் முறை கடைபிடிக்கப்பட்டது. ஒடிஷா மாநிலத்தில் நடைபெற்ற பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான தேசிய அளவிலான யோகா போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று கரூர் திரும்பிய மாணவர் கபிலனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுமை கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதில் திறமை மிக்கவர்கள் கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலத்தடி நீர் சேமிப்பு திறன் 15 பில்லியன் கனமீட்டர் அளவுக்கு அதிகரித்துள்ளதாக மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு சி.ஆர். பாட்டீல் கூறியுள்ளார்.
ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் பால் உற்பத்தியாளர்களுக்கு இந்த மாதம் முதல் லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாய் வீதம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் கூறியுள்ளார். சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியில் மேற்குவங்க அணி கோப்பையை கைப்பற்றியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.